Hi everyone, welcome to our channel. கல்விக்கு வழிகாட்ட, ஞானத்திற்கு ஒளி கொடுக்க, கலைக்கு உயிரூட்ட அன்னை அருளும் நாள் வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியை பற்றி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற, கல்வியில் சிறந்து விளங்க, இல்லத்தில் சகல கலைகளும் தரும் சரஸ்வதி ஸ்லோகத்தை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த உலகையே காக்கும் ஆதிசக்தியை நினைத்து வணங்கும் ஒரு புனித நாள் வசந்த பஞ்சமி. நவராத்திரி என்றாலே நாம் நினைப்பது 9 நாட்கள், 9 வடிவங்கள், அன்னை அம்பிகையின் அருள். ஒரு காலத்தில் 12 மாதங்களும் நவராத்திரி கொண்டாடப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். காலப்போக்கில் அந்த 12 நவராத்திரிகள் 4 நவராத்திரிகளாக மாற்றம் பெற்றன. ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, சியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி. நம்ம தமிழகத்துல நாம கொண்டாடுறது புரட்டாசி மாதத்துல வர சாரதா நவராத்திரி. சியாமலா நவராத்திரிங்கிறது தை மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் தொடங்கி 9 நாட்கள் கொண்டாடப்படுவதுதான் சியாமலா நவராத்திரி. வட இந்தியாவில் சியாமலா நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அது முக்கிய நிகழ்ச்சியாக வசந்த பஞ்சமி நாள் கொண்டாடப்படுகிறது. இது தமிழகத்தில் புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படும் சரஸ்வதி பூஜையை போன்றது. அன்னை சரஸ்வதி தேவி இந்த நாளில்தான் அவதாரம் எடுத்ததாக நம்பப்படுகிறது. இந்த நாளில் சரஸ்வதி தேவியை பூஜை செய்து வழிபட்டால் கல்வி சிறக்கும், ஞானம் பெருகும். வட மாநிலங்களில் இந்த நாளில்தான் குழந்தைகளை முதன் முதலாக கல்வி சாலைக்கு அழைத்துச் செல்வார்கள். சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்கான மிக சிறப்பான நாள் வசந்த பஞ்சமி. மாணவர்கள், கலைஞர்கள் அவசியம் கொண்டாட வேண்டிய திருநாளாக வசந்த பஞ்சமி சொல்லப்படுகிறது. வசந்த பஞ்சமி என்பது தை மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. மாதந்தோறும் 2 முறை பஞ்சமி திதி வந்தாலும் தை மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமியை வசந்த பஞ்சமி என்றும் சிறப்புக்குரிய நாளாகவும் கொண்டாடுகிறோம். வசந்த காலத்தின் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வசந்த பஞ்சமி என்பது கல்வி, ஞானம், கலைகளின் கடவுளான சரஸ்வதி தேவியின் அவதார தினம். வசந்த பஞ்சமியை சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி என பல பெயர்களிலும் அழைக்கிறார்கள். இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் ஞானம், கல்வி, கலைகள், இசை போன்ற துறைகளில் சிறந்து விளங்க முடியும். வசந்த பஞ்சமி நாளில் கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை வழிபட்டால் அனைத்து வகை கலைகளும் நம் வசப்படும். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடையலாம். மாணவர்கள் வசந்த பஞ்சமி நாளில் கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை வழிபட்டால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
வசந்த பஞ்சமி அன்று மாணவர்கள் சரஸ்வதி ஸ்லோகங்கள், சரஸ்வதி மந்திரங்கள், சரஸ்வதி பாடல்கள் பாடி சரஸ்வதி தேவியை மனதார வழிபட்டால் நல்ல கல்வி முன்னேற்றம் ஏற்படும், தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். வசந்த பஞ்சமி அன்றைக்கு மாணவர்கள் இந்த சரஸ்வதி ஸ்லோகத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். 1 முறை, 3 முறை, 5 முறை, 11 முறை, எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை மாணவர்கள் தினமுமே சொல்லலாம். இந்த ஸ்லோகம் மிக எளிமையா இருக்கும். இது சீக்கிரமே இந்த ஸ்லோகத்தை சொல்லிடலாம். 2 வரி தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை முதல் முதலா படிக்கிறவங்க எங்களோட சேர்ந்தே படிக்கலாம். அப்புறம் கொஞ்ச நாள்லயே இந்த ஸ்லோகம் மனப்பாடமாவே வந்துடும். அப்புறம் குழந்தைங்க காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடும்போது இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லலாம். இந்த சரஸ்வதி ஸ்லோகத்தை தினமும் குழந்தைங்க சொல்லிக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்க கல்வியில நல்லா சிறந்து விளங்குவாங்க, தேர்வுல நல்ல மதிப்பெண் பெறுவாங்க, எல்லா கலைகளிலும் நல்லா சிறந்து விளங்குவாங்க. வாங்க சரஸ்வதி ஸ்லோகத்தை பற்றி பார்க்கலாம்.
Saraswati Slokam. Saraswati நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா.
இந்த வருடம் வசந்த பஞ்சமி ஜனவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. நம்ம இந்த பதிவுல வசந்த பஞ்சமியை பற்றியும் சகல செல்வங்களும் தரும் சரஸ்வதி ஸ்லோகத்தை பற்றியும் இந்த பதிவுல பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரஸ்வதி தேவியின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.